இரக்கம் காட்டுங்க, மக்களிடத்திலே நீங்கள் இரக்கத்தோடு நினைத்து வாழுங்க, இரக்கம் காட்டுங்க என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஆனால் நாம இந்த மாதிரி மக்களுக்கு இரக்கம் காட்டக்கூடிய இரக்கம்னா என்னன்னு கேட்போம். எப்படிங்க மக்கள் அடுத்தவங்களுக்கு நம்ம இரக்கம் காட்டுறது? ஏன் என்று சொன்னால் நமக்கு அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில உள்ள கஷ்டங்கள் தெரியல. அப்படியான வாழ்க்கையாக நாம் வளர்க்கப்பட்டு வார்த்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் என்பது கசப்பான உண்மை. நம்ம எப்படி பழக்கப்பட்டிருக்கிறோம்? நம்ம அல்லாத மக்கள், ஏழை எளிய மக்கள், அவர்கள் எங்கே கஷ்டப்படுகிறார்கள் என்கிற மாதிரியான சிந்தனை ஓட்டம் நம்ம இடத்துல இருக்குதா? எவ்வளவு முக்கியமான விஷயம், யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிமுக்கு சகோதரன் ஆவான். லா யதுலிமுஹு வலா யுஸ்லிமுஹு, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு அநியாயம் செய்யக்கூடாது, அநியாயம் செய்ய மாட்டான். மட்டுமல்லாமல் மத்தவங்க இவனுக்கு அநியாயம் செய்ய விடவும் மாட்டான். அதான் முஸ்லிமுடைய கேரக்டர். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு துரோகமோ அநியாயமோ செய்ய மாட்டான். அவனுடைய அதாவது பொய்யான வாக்குறுதியை கொடுக்கிறது, அல்லது பொருளாதாரத்தை சுரண்டுறது, பொருளாதாரத்தை வாங்கிட்டு அப்படியே காலத்தை கடத்தி இப்ப தரேன் அப்ப தரேன் என்று அப்படியே உருட்டி அவனுடைய வாழ்க்கையை சிதைக்கிறது, இது மாதிரி ஒரு முஸ்லீம் இருக்க மாட்டான். மட்டுமல்லாம நான் ஒரு முஸ்லீமுக்கு அநியாயம் செய்ய மாட்டேன் என்று மட்டும் இருக்க மாட்டான், மற்றவங்களால ஒரு முஸ்லீம் பாதிப்படைய கூடாது என்று நினைப்பான். அவன் நினைக்க மாட்டான், எனக்கு என்ன பிரச்சனை, நானா உன்னை ஏமாத்துறேன், நீ தானே போய் ஏமாந்த என்கிற மாதிரியான கார்பரேட் சிந்தனையே அவன்கிட்ட இருக்காது. இங்க இந்த இடத்துல என்னங்க இருக்குது சொல்லுங்க? ஈகோ தானே இருக்குது. நாம மத்தவங்க கிட்ட போய் கேட்கறதும் இல்ல, மத்தவங்க நம்ம கிட்ட சொல்றதும் இல்ல. நான் ஏன் அவங்ககிட்ட கேட்கணும், நான் ஏன் அவங்ககிட்ட சொல்லணும்? ரெண்டே வாசகம். நான் ஏன் அவங்ககிட்ட கேட்கணும், நான் ஏன் அவங்ககிட்ட சொல்லணும், இதுக்கு பேர் என்ன? ஆனால் இஸ்லாம் சொல்லுகிறது, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரன், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு அநியாயம் செய்ய மாட்டான். மட்டுமல்லாமல் பிறரால் அநீதம் இழைக்கக்கூடிய அளவிற்கு கைவிடவும் மாட்டான். அதான் ரசூலுல்லாஹ்வுடைய பண்பு. ரசூலுல்லாஹ் அவர்கள் நபியாக ஆவதற்கு முன்பாகவே அவங்க தனிமையில இருந்திருக்கிறாங்க. தனிமையில இருக்கும்போது லைலத்துல் கத்ர் என்ற இரவுல தான் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக் என்று வருகிறது. முதல்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னது குர்ஆனுடைய வாசகத்தை கூட சொல்லல, இக்ரா நீங்க படின்னாங்க, படிக்க தெரியலன்ட்டாங்க. 2-3 டைம் சொல்லி பாக்குறாங்க, படிக்க தெரியல. அதுக்கப்புறம் வேதத்துடைய ஆயத்தை இறக்கி வைக்கிறாங்க.
அந்த விஷயம் நடந்து முடியுது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிட்டத்தட்ட 600 ரக்கைகளோட அவங்களுடைய உண்மையான தோற்றத்தோட அவங்க பார்க்கறாங்க. பார்த்து மனிதர் பயந்துட்டாங்க. எந்த அளவுக்கு பயப்படுறாங்கன்னா அவங்க மௌத்தா போயிருவாங்களோங்கிற அளவுக்கு பிரஷர் அவங்களுக்கு, அந்த அளவிற்கு அவங்களுடைய அழுத்தம் ஏற்படுகிறது. அப்ப அந்த மலையில இருந்து வேகமா ஓடி வராங்க. வந்து தன்னுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அவங்க கிட்ட, அவங்க மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், என்னை ஜம்மிலூனி ஜம்மிலூனி ஜம்மிலூனிங்கிறாங்க. என்னை ஒரு போர்வையை தூக்கி என்னை போத்துங்க, என்னை அந்த பயத்துல அந்த நடுக்கத்துல சொல்றாங்க. அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய வஹி செய்தி வந்ததே ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டம் தாங்க. வஹி செய்தி வருது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. கடும் குளிரிலும் கூட அவங்களுக்கு வேர்க்குமா. அப்ப எந்த அளவிற்கு அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. என்ன அந்த மொமெண்ட்டுக்கு என்ன வார்த்தையை சொல்லலாம்? கடும் குளிரா இருக்குது, ஒரு மனுஷனுக்கு வேக்குது. அப்ப அந்த அளவுக்கு அவங்களுக்கு ப்ரெஷர், அது கஷ்டமா இருக்கும். மணி ஓசை மாதிரி எனக்கு வஹி வரும், அது எனக்கு கஷ்டமா இருக்கும்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்படி இஸ்லாம் என்பது பல சிரமங்களுக்கு மத்தியில தான் வந்துச்சு. ஆனா நமக்கு எந்த சிரமமும் இல்லாம இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், இஸ்லாத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்போது மரண பயத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்த அந்த நடுக்கத்துல போத்துங்க போத்துங்கன்னு சொல்லிட்டு சொல்லும் போது அந்த மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, கல்லா வல்லாஹி லா யுஹ்ஸிகல்லாஹு அபதன், அப்படி கிடையாது, அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், அல்லாஹ் உங்களை கைவிடவே மாட்டான், அல்லாஹ் உங்களை விட மாட்டான். ஏன் அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான்? ஏன் அல்லாஹ் கைவிட மாட்டான்? அதுதான் முக்கியமான விஷயம். அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கலாம் தானே, அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், அல்லாஹ் உங்களை, இப்படிதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஒரு மனிதனுக்கு கஷ்டம் வந்து விட்டால், சே பாய் அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். வேற எந்த வாசகமோ எந்த விதமான ஆலோசனையும் நம்மிடத்தில் வந்துடாதே. அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான்னு சொல்லுவோம். அடுத்து என்ன செய்வோம்? துவா செய்யறோம் பாய், அவ்வளவுதானா? இதுதான் ஒரு முஸ்லீமுக்கு இன்னொரு முஸ்லீம் செய்கிற ஹெல்பிங் மைண்டா? யோசிச்சு பாருங்க. இப்படிதாங்க ஒட்டுமொத்த சமூகமும் இருக்குது. நீங்க நான் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக எல்லோரும் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் என்று சொல்லிவிட்டு சொல்றாங்க, இன்னக லதஸிலுர் ரஹீம் வ தஹ்மிலுல் கல் வ தக்ஸிபுல் மஅதூம் வ துக்ரில் லஈஃப் வ துஈனு அலா நவாயிபில் ஹக்.
நீங்கள் இல்லாதவர்களுக்கு உதவி செய்கிறீர்கள். ஒரு மனுஷங்கிட்ட நியாயம் இருக்கும், ஆனால் அவன் மிகப்பெரிய துரோகம் இழைக்கப்பட்டு நிராயுதபாணியாக நிர்கதியாக தன்னந்தனியா நிற்பான். அவன் இடத்துல போய் நீ ஒன்னும் தனியாள் இல்லப்பா, நான் இருக்கிற உன் கூட, நீ கவலைப்படாத, என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்லு. இந்த ஹேபிட்டுக்கு சொந்தக்காரங்க தான் ரசூலுல்லாஹ். நவாயிபில் ஹக்கினா என்னது? சத்திய சோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட மனிதனுக்கு ரசூலுல்லாஹ்வாகிய நீங்கள் உதவி செய்கிறீர்கள். எனக்கு என்னன்னு வாழல, ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க, எல்லா வகையான நியாயமான நேர்மையான காரணமும் இருக்கிறது. அப்ப அந்த இடத்துல நீ என்கிட்ட கேட்டுடா போய் மாட்டின என்று சொல்ல மாட்டாங்க, நான் இருக்கம்பா என்று தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய வேலையை முகமது ரசூலுல்லாஹ் அவங்க செய்வாங்க. இல்லாதவர்களுக்காக உழைக்கிறீர்கள். அந்த உழைப்பை பாருங்க, யாருக்காகவும் சேர்த்து உழைச்சாங்க, அவங்களுக்காக மட்டும் அல்லங்க, அங்கே இருந்த அந்த அவங்க வாழ்ந்த அந்த தெருவுல வாழ்ந்த அந்த ஊர்ல வாழ்ந்த ஏழைகள், ஏழை ஏழை எளிய மாணவர்கள், இல்லாதவர்கள், அனாதைகள் எல்லாத்துக்கும் சேர்த்துதான் ரசூலுல்லாஹ் உழைச்சாங்க. அத சொல்றாங்க, தக்ஸிபுல் மஅதூம், இல்லாதவர்களுக்காக நீங்கள் உழைக்கிறீர்கள். நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய பண்பாடு எல்லாமே அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவுறது, அடுத்தவங்களை இணங்கி வாழ்றது, அப்படியே எதுவுமே இல்லாம சத்திய சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு தன்னந்தனியா தனி மரமா நிக்கக்கூடியவனுக்கு போய் நீ தனியாள் இல்லப்பா, உன் பிரச்சனை உனக்கு மட்டும் இந்த பிரச்சனை இல்ல, நானும் உன் கூட இருக்கிறேன், இந்த பிரச்சனையை நம்ம டீல் பண்ணுவோம்.